Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் எனக்கு கொடுக்கிற வேத வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 11வது வசனம். வெளிப்படுத்தல் 22 11வது வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அதில் லாஸ்ட் சென்டென்ஸாக பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஆண்டவர் விரும்புகிற ஒரே காரியம் என்ன அப்படின்னா பரிசுத்தமாக இருக்கணும். நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் எதை விரும்புகிறார் அப்படின்னா பரிசுத்தத்தை தான் விரும்புகிறாரு. நம்ம முழுமையாக அதான் என்ன சொல்றது, வெளிப்படுத்துனதுல கடைசி அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிற வேத வசனம், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டுமா. அப்போ அவருடைய வருகை வரைக்கும் நம்மளை என்ன செய்கிறார் அப்படின்னா பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறாராம் தேவன். என்னென்ன கரைகள், என்னென்ன பிழைகள், துணிகரங்கள், என்னென்ன காரியங்கள் உண்டோ அவ்வளோத்தையும் கர்த்தர் என்ன செய்கிறாரு, சுத்திகரிக்கிறாரு. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், ஆனா அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும்னு சொல்றாரு ஆண்டவர். நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய உயிர்த்து ஆராயணும். நம்மளை நாமளே ஆராயணும். நம்ம இன்னைக்கு என்ன மீறுதல் செய்திருக்கிறோம், என்ன காரியங்களை தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை செஞ்சிருக்கிறோம், என்ன தேவனுக்கு பிடிக்காத வார்த்தைகள் பேசியிருக்கிறோன்னு ஒவ்வொரு நாளும் நம்மளை என்ன செய்யணும், ஆராய்ந்து அறியணும். நம்மளுடைய இருக்கிற கறைகள், திரைகள், பிழைகள், எல்லா மாசுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி அறிக்கை பண்ணிக்கொண்டே இருக்கணும். நம்மளை சுத்திகரித்து கொண்டே இருக்கணும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். தேவன் நம்மளை அழைத்தது அசுத்தத்திற்காக அல்ல, அசுத்தத்தை தேடி போறது, அசுத்தத்தை நோக்கி செல்கிறதுக்காக தேவன் நம்மளை அழைக்கல, பரிசுத்தமாய் வாழுகணும் அப்படிங்கிறதுக்காக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அதனாலதான் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நாட்கள்ல கர்த்தர் தெரிந்தெடுத்த பிள்ளைகள் உலக வாழ்க்கைக்கு நேராக நம்ம என்ன செய்யக்கூடாது, கடந்து போகவே கூடாது. உலகத்தாரை போல பேச்சு, உலகத்தாரை போல நட உட பாவனைகள், உலகத்தாரை போல நம்ம இருக்கக்கூடாது. உலகத்திலிருந்து வேறு பிரித்தெடுத்திருக்கிறார் தேவன். பரிசுத்தத்துக்கென்று நம்மளை நியமித்திருக்கிறார். பரிசுத்த சிந்தை, பரிசுத்த நடக்கை, எல்லாவற்றிலும் ஒரு பரிசுத்தம் வேண்டும் என்று தேவன் இந்த நாட்களிலே உங்களிடத்தில் அன்பாய் வேண்டிக் கொள்கிறார். என்ன அப்படின்னா, தேவன் நம்மை பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார், அசுத்தத்திற்கு அல்ல. அசுத்தங்கள் எப்படின்னா, ஒரு ஆடு ஒரு சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சுன்னா ஆடு என்ன செய்யும் அப்படின்னா, அந்த சாக்கடையிலேருந்து எழும்பி வர்றதுக்காக பிரயாசப்படும். முடிஞ்ச அளவுக்கு இரத்த காயங்கள் பட்டால் எனக்கு பிரச்சனை இல்லை, அங்க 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 ஆடுகளுக்கு இரத்த காயங்கள் இருந்தாலும் அந்த ஆடு மேலே ஏறி வர்றதுக்கு அந்த ஆடு அவ்வளவு பிரயாசப்படும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரிதான் கர்த்தர் இந்த நாட்களில் சொல்லுகிறார், எந்த பாவத்தில் விழுந்து கிடக்கிறோம், எந்த பாவத்தில் விழுந்து கிடக்கிறோம், இன்னும் அந்த பாவத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு இன்னும் பிரயாசப்படாமல் இருக்கிறோமா? கர்த்தர் இந்த நாட்களில் சொல்லுகிறார், இந்த பாவத்திலிருந்து வெளியே ஏறி வா, ஆட்டுக்குட்டியை போல அந்த பாவத்திலிருந்து வெளியே ஏறி வா. எவ்வளவு பெரிய சாக்கடையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அசுத்தமா இருந்தாலும் அந்த ஆடு மேலே ஏறி வந்து அந்த உடம்பை ஒரு உலுப்பு உலுப்பி அந்த ஆடு என்ன செய்யணும், தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது. அதே போல கர்த்தர் இந்த நாட்களில் சொல்கிறார், பாதாள சாக்கடைகள் போல கிடக்கிற அந்த மாதிரிப்பட்ட பாவத்தில் விழுந்து கிடக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எழும்பி மேலே வாருங்கள். தேவன் உங்களை பரிசுத்தத்திற்காக அழைத்திருக்கிறார், அசுத்தத்திற்காக அல்ல. இந்த நாட்கள் உலகம் எங்கிலும் பார்த்தால் பரிசுத்தம் இல்லாதபடிக்கு அசுத்தங்கள் நிறைந்து போய் கிடக்கிறது. தேவன் ஏன் நம்மளை வேறு பிரித்தெடுத்திருக்கிறார்? அதே அசுத்த குளத்துக்குள்ள போய் மறுபடியும் போய் கிடக்கிறதுக்கா? இல்லவே இல்லை. பரிசுத்தத்திற்காக அழைத்திருக்கிறார். தேவன் இந்த நாட்களில் சொல்லுகிறார், தேவன் உங்களை பரிசுத்தத்திற்காக அழைத்திருக்கிறபடியால் நீங்கள் அந்த மாதிரிப்பட்ட சாக்கடையான பாவங்களிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல ஆண்டவரே என்னை குறித்து நீர் என்ன சித்தம் வைத்திருக்கிறீர்? நம்ம எல்லாரும் ஜெபிக்கக்கூடிய ஜெபம், என்னை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே, என்னை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறீர், என்னை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று நம்ம எல்லாரும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாட்களில் இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளிடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே என்னுடைய சித்தமாயிருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். ஆமேன், ஆமேன். இந்த நாட்கள் கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். வேற எதையுமே நம்ம கத்த கட்டி கொண்டு போறது கிடையாது. பரிசுத்தம் இருந்தால் மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த நாட்களில் பரிசுத்தத்தை குறித்து பிரசங்கிக்கிற பிரசங்கிமார்கள் எல்லாம் ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் விரும்புகிற ஒரே காரியம் என்னன்னா பரிசுத்தத்தை மட்டும்தான் விரும்புகிறார். ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். சங்கீதம் 4ஆம் அதிகாரம், சங்கீதம் 4ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். சங்கீதம் ஆமென், ஸ்தோத்திரம். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 11வது வசனம். காற்று அதிகமா அடிக்கிறதுனால அந்த வசனங்கள் சரியா இது பார்க்க முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 25:11 சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? அதுல வந்து தாவீது ராஜா எழுதியிருக்கிறார் அந்த சங்கீதத்தை. அவர் சொல்றாரு பாருங்களேன், அவருக்கு வாழ்க்கையில ஒரு மீறுதல் நடந்தது. அந்த மீறுதல்கள் நிமித்தம் அவர் அந்த சங்கீதத்துல நம்ம முழுமையா படிச்சு பார்த்தோம்னா வியாகுலப்படுகிறாரு. இந்த நாட்களை நம்ம பாவம் செய்கிறோம். இந்த உலகத்துல வாழ்றதுனால பாவங்கள் நம்மளை மேற்கொள்கிறது. எந்த அளவுக்கு நம்ம மனம் கசர்றோம். ஆண்டவரே என்னுடைய பாவங்களை கழுவும், என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று எவ்வளவு தூரம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கெஞ்சுகிறோம் என்றால், இன்னைக்கு ஆண்டவரே நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து அந்த பக்கம் போனோம்னா அதே பாவத்தை செய்யக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், மனம் கசந்து அவருடைய பாதத்திலே விழுந்து நான் இந்த பாவத்திலே செய்து விட்டேன் ஆண்டவரே, என்னுடைய இந்த பாவத்தை மன்னிங்க என்று கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்துக்குள்ளே விழுந்து கிடக்கிறதுக்கு தேவன் பிரியப்படுகிறார் அல்ல அல்ல. எந்த இடத்தில் விழுந்தீர்கள் அந்த இடத்தில் இப்ப எழும்பி வாங்க என்று தேவன் அழைக்கிறார். நான் அணைத்துக் கொள்ளுவேன், என்னுடைய ஜனங்களை நான் அணைத்துக் கொள்வேன். எந்த பகுதியில் நீங்கள் விழுந்து கிடக்கிறீர்கள், எழும்பி வாருங்கள் என்று தேவன் இந்த நாட்களில் அழைக்கிறார். ஆமென். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தாவே என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்து நிமித்தம் அதை மன்னித்தருளும். இப்படி கெஞ்சணும் ஆண்டவர்கிட்ட, என் அக்கிரமம் பெரிது ஆண்டவரே, இந்த பூமியில நான் வாழ்றதுனால என் அக்கிரமங்கள் சூழ்ந்து கொள்கிறது ஆண்டவரே, என்னுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னியும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய பாதத்தில் விழணும், விழுந்து கெஞ்சணும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தாவீது ராஜா சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறார். பார்த்திருக்கிறீங்களா? வாசித்த அனைவருக்கும் தெரியும். அவர் அந்த பாவத்தை செய்துவிட்டு கதறுகிறார், கதறுகிறார். அவரை குறித்து தேவன் சாட்சி சொல்கிறார். அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சாட்சி சொல்கிறார். நம்மளை பார்த்து தேவன் அப்படி சொல்லணும், சொல்லணும். ஒரு பாவம் செஞ்சிட்டோம்னா அந்த குற்ற மனசாட்சியிலே விழுந்து கிடந்து ஐயோ பாவம் செஞ்சிட்டனே பாவம் செஞ்சிட்டனே அப்படி கிடையாது. அந்த பாவத்திலிருந்து வெளியே வரதான் தேவன் விரும்புகிறார். மன்னிப்பு கேளுங்க, ஏசப்பாட்ட நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத பார்வை பார்த்துட்டு ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத நபர்கள்ட்ட பேசிட்டு ஆண்டவரே, மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பாரு. மன்னிக்க தயவிருத்த தேவன் அவர். உங்களுடைய பாவங்களை பாராதபடிக்கு அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். நல்ல மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடி அந்த பாவத்தில் போய் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவும் என்று வேதவசனம் சொல்கிறது. சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 51:9 தாவீது ராஜா சொல்றாரு பாருங்களேன், என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கியருளும். ஆமேன். நம்மளுடைய பாவங்களை அவருடைய சமூகத்தில் அறிக்கை இடும் பொழுது நம்மளுடைய அக்கிரமங்கள் எல்லாம் தேவன் மன்னிக்கிறார். பாவங்கள் எல்லாம் அவருடைய முதுகுக்கு பின்னால தூக்கி எறிகிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாட்களை துணிகரமாய் பாவம் செய்யக்கூடாது. நம்ம துணிகரமாய் பாவத்தை செய்து கொண்டு செய்து கொண்டு அவருடைய பாதத்திலே விழுந்து கெஞ்சினால் புரோஜனம் கிடையாது. தேவன் சொல்லுகிறார், நீ உன் பாவங்களை என்னுடைய சமூகத்திலிருந்து அறிக்கையிடு, நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாவத்தை செய்து கொண்டு குற்ற உணர்வோடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இல்லை, நீ எழும்பி வா, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்காகத்தான் நான் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினேன், உன்னை நான் மீட்டுக் கொள்கிறேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதில் பாவத்தில் விழுந்துட்டனே, நான் இப்படி பார்த்துட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சுட்டேனே ஆண்டவரே, நீ நான் எப்படி ஆண்டவரே உங்களுடைய முகத்துக்கு நேராக நான் வந்து நிற்பேன் என்று ஒரு மறைவிடத்தில் இருந்து ஒளிந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், வா, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னுடைய பாவங்களை கழுவுகிறேன், வா என்னிடத்தில், உன்னை நான் ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, எந்த பாவத்தில் எந்த கட்டுகளில் விழுந்து கிடக்கிறீங்களோ இந்த நாட்கள் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். எழும்பி வாருங்கள். கர்த்தருக்காக ஏதையாச்சிலும் செய்யறதுக்காக எழும்பி வர கர்த்தர் நாட்கள் உங்களை அழைக்கிறார். அந்த பாவத்தை எல்லாம் தேவ சமூகத்துல கண்ணீர் விட்டு அறிக்கை செய்யுங்கள். தாவீது ராஜா அறிக்கை செய்தது போல, ஆண்டவரே உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தருளும் என்று கர்த்தரோடு உறவாடுங்கள். மன்னிப்பார் கர்த்தர் நிச்சயம். மன்னிக்க, அவர் மன்னிக்கிற தேவன் தானே.
மன்னிக்கிற தேவன் தானே, அவர் மன்னிப்பார். அதற்காக முடங்கி விடாதீர்கள். நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன்னு முடங்கி போய் இருந்து விடாதீர்கள் என்று கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, கர்த்தர் அந்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சிட்டாரு. நீங்க போய் இந்த நாட்கள்ல தேவ சமூகத்துல இருந்து கதறீங்க, ஆண்டவரே இந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கன்னு. முதல்ல பாவ அறிக்கை பண்ணுங்க. மறுபடியும் இந்த பாவம் உங்களை மேற்கொள்ளாது இருக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சில காரியங்களை சொல்லுகிறேன். அதை மட்டும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் அந்த பாவம் உங்களை மேற்கொள்ளாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்ப சிலவங்க வந்து சில காரியங்களை வீக்னஸா இருப்பாங்க. எதுல அப்படின்னா, ஒரு செல்போன் எடுத்தா அதுல தேவையில்லாத காரியங்கள் பார்க்கறதுல சிலவங்க வீக்னஸா இருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட காரியங்களை வந்து கர்த்தர் சொல்லுகிறார், அதை அவாய்ட் பண்ணுங்க. அந்த காரியங்களை அவாய்ட் பண்ணுங்க. செல்போன்ல தேவையில்லாத காரியங்களை பார்க்குற காரியங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்க. அது வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடு. ஒரு தீர்மானம் எடுங்க. அந்த நாட்கள்ல நான் செல்போன்ல இனி தேவையில்லாத காரியங்கள் பார்க்க மாட்டேன் ஆண்டவரேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் சில நபர்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆமா, இது கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள்கிட்ட கர்த்தர் பேசுவார். எனக்கு அந்த அனுபவங்கள் இருக்கிறது. என்னன்னா, நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க அந்த துர்மார்க்க காரியங்களை விட்டு வெளியில வர மாட்டாங்க. அந்த நபர்கள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அந்த நபர்கள்ட்ட பேசக்கூடாது தான். அந்த நபர்கள்ட்ட அது மீறி போய் பேச போகும்போது பாவங்கள் வரும். அதனால அந்த நபர்கள்ட்ட பேசக்கூடாது. சில ஆட்கள்கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, டிவியில வந்து டிவி பார்க்கக்கூடாது, டிவி பார்க்க விடாம. ஆனா அதையும் மீறி ஒரு வேளை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் இனி டிவி பார்க்க மாட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு அந்த தீர்மானத்துக்குள்ள ஒப்பு கொடுங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாவ அறிக்கையும் பண்ணி இப்படி ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்துக்கிட்டு ஸ்தோத்திர பலிகள் கர்த்தருக்கு அதிகமாய் செலுத்த வேண்டும். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் அதிகமா ஸ்தோத்திரங்களை எடுக்கணும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், துயாதி துயவரே உமக்கு ஸ்தோத்திரம், மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இப்படி நம்ம உள்ளத்திலிருந்து ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும்போது சத்ரு வெட்கப்படுவான். அதுக்கப்புறம் பாடல்கள், நமக்கு தெரிந்த பாடல்களை பாட்டு புஸ்தகத்தை திறந்து வைத்து கர்த்தரை நோக்கி பாடணும். பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள் என்று சொன்னது போல கர்த்தருக்கு பாடிக்கொண்டே இருக்கணும். பாடிக்கொண்டிருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். முதலாவது தேவ சமூகத்தில் போய் பாவ அறிக்கை செய்யணும். இந்த நாட்கள் என்னென்ன பாவங்கள் நான் செய்திருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க இந்த நாட்கள் நடந்த காரியங்களை சிந்தனையில் கொண்டு வந்து அந்த காரியங்களுக்காக பாவ அறிக்கை பண்ணிட்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுத்து அதுக்கப்புறம் துதிப்பாடல் பாடி அதுக்கப்புறம் ஜெபித்து பாருங்க. உங்க லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி மாறிடும். நீங்க கர்த்தரோடு உறவாடுகிறவர்களாய் காணப்படுவீர்கள். உலக அசுத்தங்கள் உங்களிடத்தில் வராது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நீங்க இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை கர்த்தரோடு இசைந்து சேர்ந்து பாருங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கும் பொழுது கர்த்தருடைய பாடலை போட்டு தொனிக்க விடுங்கள். கர்த்தருடைய பாடல்கள் தொனிக்கட்டும். வேத வசனங்களை தொனிக்க விடுங்கள். வீடுகளை எப்பவுமே தேவ பிரசன்னம் இறங்கி வரணும். எல்லா பாட்டையும் போடாதீங்க. கர்த்தருடைய பிரசன்ஸ் நிறைந்த பாடல் எது என்று பார்த்து கர்த்தருடைய பாடலை போட்டு கேளுங்கள், கேளுங்கள். வீட்டில் 4 பேர் வீட்டுக்கு வர்றாங்கன்னா அங்கே கர்த்தருடைய பிரசன்ஸை பார்க்கணும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதற்காக தேவனுடைய பாடல் எப்பொழுதுமே உங்களுடைய வீடு ஜெப வீடாய் மாற வேண்டும் என்று தேவன் இந்த நாட்களில் பிரியப்படுகிறார். ஜெப வீடாய் மாற வேண்டும் என்றால் நாம முதலாவது பரிசுத்தமாய் மாற வேண்டும். தேவன் உங்களிடத்தில் வைத்திருக்கிற சித்தம் என்னவென்றால், நீங்க 10 பேருக்கு போய் சுவிசேஷம் அறிவிக்கணும், 10 சபைகள் கட்டணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னா தேவன் சித்தமா இல்லை. தேவன் உங்களிடத்தில் வைத்திருக்கிற சித்தம் என்னவென்றால் நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்கிறது. தேவன் நம்மை பரிசுத்தத்திற்காக அழைத்திருக்கிறார். அசுத்தமான காரியங்கள் இப்பொழுது நம்மளை விட்டு அகலணும், அகலணும். அசுத்தத்தோடு இருந்து தேவனை ஆராதித்தால் அந்த ஆராதனை வீண் வீண் என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இன்னும் பரிசுத்தமாய் மாறுங்கள். கர்த்தர் வரப்போகிறார். கர்த்தருடைய வருகையில் அவரை சந்திக்கத்தக்கதாக நாம் முழுவதுமாய் பரிசுத்தமாய் மாறுவோம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதுமாய் பரிசுத்தமாகட்டும். பார்வை, சிந்தனை, பேச்சு, நடக்கை, ஏன் நம்ம படுக்கிற படுக்கை கூட கர்த்தருக்கு சித்தமாய் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். ஆமாம் கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம இந்த நாட்கள் துணிகரமாய் பேசுகிறோம், துணிகரமான காரியங்களை பார்க்கிறோம், துணிகரமான ஆண்டவர் பேசக்கூடாதுன்னு சொல்ற நபர்களிடத்தில் பேசுகிறோம், தவறான காரியங்கள், இந்த மாதிரிப்பட்ட ஆபாசமான காரியங்கள், இந்த மாதிரிப்பட்ட அநேக காரியங்கள் நம்ம ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், வேண்டாம் வேண்டாம் என் மகளே, என் மகனே, என்னிடத்தில் ஓடி வா, நான் உன்னை அணைத்துக் கொள்ளுகிறேன், நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் என்று கர்த்தர் இந்த நாட்கள் உங்களை அழைக்கிறார், அழைக்கிறார். இல்லை மகளே, இனி கடைசி காலம், நாட்கள் இனி செல்லாது, வந்துவிடு, நான் உன்னை மார்போடு அணைத்துக் கொள்கிறேன் என்று கர்த்தர் இந்த நாட்களில் உங்களை அழைக்கிறார். யார் யார் வர தயாராகிறீங்களோ கர்த்தர் அணைத்துக் கொள்ள வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். கர்த்தருக்காக நீங்கள் நில்லுங்கள், உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். இந்த நாட்களில் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு கூட இருக்கிறார், வல்லவர், நல்லவர் எல்லாம் சொல்றோம். யாருக்குன்னா அவருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாயிருக்கிறார். இந்த வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்த்து, என்னிடத்தில் என்ன கறை இருக்கு ஆண்டவரே, என்னிடத்தில் என்ன பிழை இருக்கு ஆண்டவரே, எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா, உம்முடைய பாதத்தில் எல்லாவற்றையும் வைத்து விடுகிறேன் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தம் என்னுடைய பாவங்களை முழுவதை கழுவட்டும் ஆண்டவரே என்று இந்த நாட்கள் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுடைய பாவங்களை கழுவ இன்னைக்கு சித்தம் கொண்டிருக்கிறார். நீங்கள் என்ன பாவம் வேணாலும் செய்திருக்கலாம், கர்த்தர் இந்த நாட்களை மன்னிக்கிறார். மறுபடியும் அந்த பாவத்துக்குள்ளே போய் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போமாக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
இந்த நாட்களில் அப்பா, எங்களை நீர் ஒரு விசை கூட பரிசுத்தப்படுத்த சித்தமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரமெல்லாம் பரிசுத்தமாய் காணப்படட்டும். அசுத்தங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எந்தெந்த பகுதியில கர்த்தாவே பிள்ளைகள் ஆண்டவரே எழும்பி வர முடியாதபடிக்கு சத்துரு தடை செய்து குற்ற மனசாட்சியை கொடுத்து வைத்திருக்கிறானோ, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அந்த கட்டுகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகள் வெளியே வரட்டும் ஆண்டவரே, அசுத்தத்திலிருந்து வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. எந்தெந்த பகுதியில் பிள்ளைகள் பாவ கிரியையில் அகப்பட்டிருக்கிறார்களோ அப்பா, இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்க போகிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. தாவீதை போல கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு விடுதலை நாயகன் விடுதலை கொடுக்குமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் விடுதலை கொடுத்தமைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் பரத்திலிருந்து ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிங்க. ஒரு விசை கூட பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆதரிக்கிற தேவன், அரவணைக்கிற தேவன், யுத்தம் செய்கிற தேவன், ஒவ்வொருவரையும் அப்படியாக நீர் நடத்த வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். துணிகரமாய் எந்த பாவங்களையும் பிள்ளைகள் செய்துடாதபடிக்கு பிள்ளைகளை காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். துதி கன மகிமைகள் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.